முதிர்கன்னி தொடரை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்சவங்களுக்கு இதை மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஹாய், <laughs> நான் உங்க எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரோஹிணி, ரோஹிணி, ஹாய்.
என்ன திடீர்னு?
உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். மனசுக்கு சரியே இல்லை ரோஹிணி, அதான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன். உன் கூட இருந்தா கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கு. அதான் வேற எங்க போகாம இங்க வந்துட்டேன்.
அப்படியா?
ஏ, நீ வேற எங்கேயும் கிளம்பிட்டியா? நீ என்ன போயிட்டு வா, நான் இதை வெயிட் பண்றேன்.
அது வந்து
பரவாயில்ல, நீ எங்கேயோ கிளம்பிட்டா போயிட்டு வா, நான் இங்க வெயிட் பண்றேன்.
வெள்ளேந்தியா இருக்கிறான். இவனுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க?
வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, காப்பியும் போது ஏதாவது வேணுமான்னு கேட்கல. அன்னைக்கு ஒரு பாயாசம் செஞ்சு கொடுத்திய, அது செஞ்சு கொடுத்தியா?
ஆ சரி.
ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்னும் இல்ல.
ரோஹிணி, எங்க கூட சுதாகர்னு ஒருத்தன் ட்ரைனிங் எடுத்தான், அவன் இங்கதான் இருக்கான். எனக்கு இவ்வளவு நாள் தெரியாம போயிருக்கு பாரு.
ஆ சரி.
ஏன் உனக்கு என்ன ஆச்சுது? ஏன் ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்கா? ரோஹிணி, உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா?
ஒன்னும் இல்ல சார்.
சாரா கொளுத்து நெரிச்சிருவோம் பாத்துக்க. நீ என்ன என்ன சொன்ன? ஃப்ரெண்ட் என்னன்னு சொன்ன? இப்ப சாருங்க, அப்புறம் நானே டிஎஸ்பி ரோஹிணி மேடம் சொல்லட்டா?
இல்ல.
உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்க, அதான் நீ ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்க. Any problem?
அதெல்லாம் ஒன்னும் இல்ல.
ஒண்ணு இல்லைங்க, ஆனா உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே. என்ன ஆச்சு உனக்கு? உனக்கு காய்ச்சல் அடிக்குதா?
இல்ல.
ஏய், உனக்கு காய்ச்சல் அடிக்குதா?
இல்ல.
அப்பையா ஒரு மாதிரியா இருக்க, காய்ச்சல் அடிச்ச மாதிரி இல்லையே, நல்லா குளிர்ந்துதான் கிடக்கும் மேல.
வேண்டாம் விக்ரம், கையெடு.
ஏ, காய்ச்சல் அடிக்கன்னு பார்த்தேன், விடு.
வேண்டாம், காய்ச்சல் இல்ல.
ஆமா, காய்ச்சல் இல்ல, நல்லா குளிர்ந்துதான் கிடக்குது. இதை நினைச்சு கவலைப்படுதியா?
இல்ல, நீங்க கையெடுங்க. வேண்டாம் விக்ரம், வேண்டான்னு சொல்ல முடியலையே. ஐயோ, இப்படி ஒரு அன்பு எனக்கு கிடைச்சதில்லை. பயமா இருக்கு, பயமா இருக்கு.
என்னாச்சு ரோஹிணி? யாராவது உன்னை திட்டினாங்களா? எவன்னு சொல்லி நான் பாத்துக்கிட்டேன். உன்னை யாராவது திட்டினாங்களா?
இல்ல.
அப்பயா ஒரு மாதிரியா இருக்க. நீ இப்படி இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. துரு துருன்னு வருவ.
கவிதைகள் சொல்லவா, உன் பெயர் சொல்லவா, இரண்டுமே ஒன்றுதானோ? ஓவியம் வரையவா, உன் கால் தடம் வரையவா, இரண்டுமே ஒன்றுதானோ?
சாரி ரோஹிணி.
பரவாயில்ல இல்ல
என்ன ரோகிணி?
இல்ல பயமா இருந்தது அதான்.
ரோகிணிக்கு பயமா?
பயமா இருந்தது அதான்.
அதுல ஒண்ணு இல்ல ரோகிணி.
இல்ல எனக்கு பயமா இருந்துச்சு அதான். நான் அதான்.
சரி.
சரி, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
என்ன ரோகிணி இப்படி நடந்துட மாட்டாளே? நான் இல்ல, உண்மையிலே ரோகிணி பயந்துருப்பான்னு நினைக்க, அதான் அப்படி நடந்துக்கிட்டா, வேற ஒண்ணு இருக்காது. ரோகிணி
இருங்க, உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டுட்டு வரேன்.
பரவாயில்ல, இங்க வா.
என்னங்க காஃபி போட்டுட்டேன், இந்த குடிங்க.
நீ ரொம்ப பயந்துட்டு இருந்தியா?
ஆமா, கொஞ்சம் பயம் இருந்தது.
யாராவது ஒண்ணு மிரட்டினாங்களா?
இல்லையே,
யாராவது ஒண்ணு திட்டினாங்களா? எவனை மட்டும் சொல்லு, அவனை உண்டிலன்னு நான் ஆக்கிறேன். ஏன் ரோகிணியா எவனாவது மிரட்டுதா? அவன் யாரு மட்டும் சொல்லு, உன்னை பயம் காட்டுறது யாருன்னு சொல்லு ரோகிணி, நான் பாத்துக்கிறத.
அதெல்லாம் வேண்டாம்.
என்ன சிரிக்கிற?
அது ஒண்ணும் இல்ல, பாத்ரூம்ல பாச்சா அதை பார்த்து தான் பயந்துட்டேன்.
சப்பா கடுப்பேத்தி பாக்குற. டிஎஸ்பி ரோகிணி பாச்சாக்கு பயந்தாங்க, அதை நான் நம்பணும்.
ம், பொண்ணுங்களுக்கு இயற்கையாவே பாச்சா பள்ளி பாம்பெல்லாம் பார்த்தா பயம் வரும். டிஎஸ்பியா இருந்தா பயம் வராதா?
நான் கூட என்னமோ யாதோன்னு பயந்துட்டேன். போடி
என்ன சொன்னீங்க?
போடின்னு சொன்னேன். நான் உன்னை போடின்னு மரியாதை இல்லாம என்ன போடான்னு சொல்லிடாத.
சொல்ல மாட்டேன்.
நான் அண்ணன் வீட்டுல தான் தங்கியிருக்கேன். ஆனா எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு ரோகிணி,
ஏன்?
கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. அதான் அண்ணன் கிட்ட அப்படி கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டேன். இங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு எனக்கு.
அப்போ நீங்க உங்க அப்பா கூட இல்லையா?
இனியும் அப்பா கூட போனா நான் வாழ முடியாது. எனக்கும் வாழணும் ரோகிணி. எனக்கே எனக்குன்னு என் பொண்டாட்டி ஒன்னு ரெண்டு மூணு ஆ ஒரு அஞ்சாறு பிள்ளைங்க.
அஞ்சாறு போதுமா என்ன?
அது பேர பாத்துக்கலாம் மிச்சத்தை. இப்படி வாழணும்னு ஆசை, அதான் அப்பா கூட போல.
ஓ, பிளான் போட்டு தான் போகல.
ம்
இல்ல அஞ்சாறு போதுமா இப்படி?
அதான் சொல்றா, இப்போதைக்கு அதான் பிளானு, அப்புறம் பாத்துக்கலாம். நான் என் பொண்டாட்டியும் பாக்கணும்ல, அவ பாவும்ல.
சரி சரி, உங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணட்டுமா?
ம் சரி, நீ ரெடி பண்ணு, நான் போய் சுதாகரையே பாத்துட்டு வந்துடுறேன்.
வெளியிலலாம் வேண்டாம், இங்க வந்துட்டு வெளியில போவீங்க, அப்புறம் அங்க இருந்து இங்க வருவீங்க, பாக்குறவங்க.
ஏன் இல்லன்னு இருக்கு, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானே வரேன்.
உங்களுக்கு தானே ஃப்ரெண்டா தெரியும், மத்தவங்களுக்கு?
நீ அப்படி நினைக்க, எனக்கு யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி கவலைப்படக்கூடாது. நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, புரியுதா? எனக்கு லஞ்ச் ரெடி பண்ணி வைக்கிற. ஆ மீன் குழம்பு உன் கை பக்குவம் சூப்பர், அருமையா இருந்தது. அதே மாதிரி மீன் குழம்பு நான் எங்கேயுமே சாப்பிட்டது இல்ல. இப்போ கூட சாப்பிட்டா ரெண்டு பிளேட் சாப்பாடு சாப்பிடுவேன். என்ன பண்ற? மீன் குழம்பு ரெடி பண்ற. ம்
ம் சரி.
ஏன் என் செல்ல ஃப்ரெண்டு, என் கட்டி ஃப்ரெண்டு. சரி, நான் போய் சுதாகரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் சரி.
குட், இப்படிதான் இருக்கணும். ஃப்ரெண்டுன்னா இப்படித்தான் இருக்கணும். <laughs> மீனாக்கா டைலாக்.
சரி, நீங்க பார்த்துட்டு வாங்க, நான் சமைச்சு வைக்கிறேன். இன்னும் அதே குறும்புத்தனம் தான். ம் ம் இன்னைக்கு விளாண்டு பார்க்கணுமே. பக்கி இன்னும் அந்த பேயி பிசாசுக்கெல்லாம் பயப்படுதான்னு செக் பண்ணி பார்க்கணும். போயிட்டு வாங்க, இங்க தானே வரணும். வாங்க வாங்க. அந்த நாளை நினைச்சு பார்த்தா சிரிப்பா இருக்கு. அந்த நாளே.
Hi Ragini.
Hi sir, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்க. அப்புறம் கோச்சிங் எப்படி போய்கிட்டு இருக்கு?
அது போய்கிட்டு இருக்கு. என்ன பார்த்தா தெரியல?
இப்படி மெலிஞ்சு போயிருக்கா.
எங்களோட சாப்பாடு எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஹே, இப்போ நீ நிறைய எக்ஸசைஸ் பண்ற, அதுக்கேத்த மாதிரி சாப்பிடணும் தெரியும்ல?
எங்களது பிடிக்கவே இல்லை.
சரி, என் கேண்டீனுக்கு வரியா?
அங்க நல்லா இருக்குமா?
பிரமாதமா இருக்கும். கமிஷனர் ட்ரைனிங்னா சும்மாவா? சும்மா தடப்புடல இருக்கும். வாரியா?
நான் வரலாமா?
ம், எப்படி கூட்டு போவ? இரு, என்கிட்ட ஒரு இளிச்சவன் இருக்கான், அவனை வச்சே உன்னை கூட்டிட்டு போறேன்.
யார் அது?
வேற யாரு? என் கூட ஒருத்தன் சுத்திட்டு இருப்பானே விக்ரம், அவனை வச்சே உன்னை கூட்டிட்டு போறேன். ம்?
அவரா? அவரா? எப்படி?
அவனுக்கு போலீஸ்ல வேலை பார்க்கிற பெண்கள்னாலே பிடிக்காது.
சரி.
ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டான்.
சரி.
அவனை பைக் எடுத்துட்டு வர சொல்றேன். நானும் ஏறிக்கிறத நீனும் ஏறிக்க. அவன் திரும்பியா பார்க்க மாட்டான். அப்புறம் இங்க நேரா குவார்டர்ஸ்க்கு போயிடலாம், அங்க இருந்து கேண்டீனுக்கு போயிடலாம். எப்படி?
இங்க கோச் என்ன பார்த்தாரு, அவ்வளவுதான்.
அத நான் பாத்துக்கிறேன். என்ன நம்புறல?
நீங்க தான் சரியான வாலாச்சே.
இங்க பாரு, முத வாங்க போங்கன்னு விடு, வா போனே சொல்லு.
கமிஷனரியா?
ஆ கமிஷனர் தான். இங்க பாரு, இன்னும் ஆகல. நான் சொல்றது கேளு. என்ன வா போனே கூப்பிடு. ஏன்னா நீ கூப்பிடுறது எனக்கு பிடிக்கும். எனக்கு எந்த பொண்ணு இந்த அளவுக்கு பிடிச்சதே இல்ல. உன்னை எனக்கு இவ்வளவு பிடிக்குன்னு தெரியல.
எத்தனை மணிக்கு இங்க இருந்து போலாம்?
ம், சாயங்காலம் ஆறு மணிக்கு நான் பிக்கப் பண்ண வரேன். ஓகே?
ம் ஓகே.
ரெடியா? யூனிஃபார்ம் போட்டு ரெடியா இரு.
ம் சரி.
டேய் கிஷோர், ஒரு நிமிஷம் என்னை விட்டு பிரியவே மாட்டான்.
அவ்வளவு பாசமா?
ஆ, அவனுக்கு அவ்வளவு பயம். டேய் கிஷோர், கிஷோர் இங்க தான்டா இருக்கான், வா. டேய், அந்த பொண்ணு என்ன அடிக்க வரான்டா. அவன் இருக்கிற பொண்ணு அடிக்க வந்தான். டேய், நீ கூட என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டே அடிக்க வரான்டா. இது சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? அவன் பெதர்ல ரெண்டு போட வேண்டியதானே? தெரிஞ்சுதான் பேசுறியா என்ன? அவன் மாடு மாதிரி ஒசரமா இருக்கான்டா. நீயும் நல்லதானடா இருக்க. இருந்தாலும் அவன் கூட கம்பேர் பண்ணும்போது நான் கொஞ்சம் கம்மி தான்டா. அவன் ஓங்கி அடிச்சு நான் பூமிக்குள்ள போயிடும் போலுக்க. நீ எல்லாம் கமிஷனருக்கு படிச்சிட்டு இருக்க பாரு. நான் ஒண்ணும் படிக்கல, எங்க அப்பா தலைநாரு வந்தேன், புரியுதா? சரி வாடா, இருட்டுதுக்கா போவோம். பயம் ஏன்டா புதுசா என்ன காலை வாரிக்கிட்டு இருக்க? தெரியும்ல, வா. இல்லடா, இன்னைக்கு ஆறு மணிக்கு தான் போறோம். டேய், ஆறு மணி இருட்டிடும்டா, காடு. என்னால முடியாது. டேய், அதான் நான் கூட வரல. ஆமால, நீ வர. டேய், அவ பொண்ணு தர இங்கதான் கோச்சிங் கொடுக்க வரானா. அவனே எதுக்கு இங்க போட்டுருக்கு? ஏதோ ஒரு பொண்ணு டிஎஸ்பிக்கு படிக்க வந்திருக்காராம, அவளுக்கு ட்ரைனிங் கொடுக்கணுமா, அதுக்காக இங்க வரான். அவன் கொடுக்க வரானா? ரோஹிணிக்கு அவனா கொடுக்க வரான்? ஏதாவது பண்ணணுமே.
டேய், அவனுக்கு இந்த வாய்ப்பை நம்ம கொடுக்க கூடாடா. அவன் எவ்வளவுக்கும் கொடுத்துட்டு போனா நமக்கு என்னடா? அது வந்து இல்லடா, அவனுக்கு எந்த வாய்ப்புமே நம்ம கொடுக்க கூடாது. நான் சொல்றதை நீ செஞ்சாதான் ஆறு மணிக்கு உன்னை பத்திரமா கூட்டு போவேன், புரியுதா? அவன் அந்த பொண்ணுக்கு ட்ரைனிங் கொடுக்க கூடாது. நான் கொடுக்குறேன்டா, நான் நல்லா கொடுப்பேன். எதுக்குடா உனக்கு இந்த வேலை? அங்க நல்லா இருக்கும்டா. டேய், அங்க நம்ம ஸ்விம்மிங் போமாடா. டேய், அந்த டேம் இருக்குல்ல, அங்க ட்ரைனிங் கொடுக்காங்க, அங்க போண்டா. நான் சொல்றதை கேளு, நான் தான் அந்த பொண்ணுக்கு ட்ரைனிங் கொடுப்பேன். பொண்ணு தர கொடுக்க கூடாது, புரியுதா? பொண்ணு தர நம்ம எதிரி, அத முத பாரு. என் நினைப்புல மண்ணி போட்டுட்ட. ம், சரி சரி, ஆறு மணிக்கு வண்டி எடுத்து வந்துரு, புரியுதா? நேரா கேண்டீனுக்கு போறோம். கேண்டீனுக்கா? நீ கரெக்டா ஏழு மணிக்கு தானே சாப்பிடுவ? இன்னைக்கு எனக்கு ஆறு மணிக்கு சாப்பிடும் போல இருக்கு, புரியுதா? புரியுது. பைக் எடுத்துட்டு வரணும், அவ்வளவுதானே? போய்கிட்டே இரு. இவனை நம்பி இருக்கனால என்ன என்ன பாடுபடுத்துறான். இருடா, டைகருக்கு ஒரு காலம் வந்தா கேட்டுக்கு ஒரு காலம் வராமல போயிரும்.
இப்பவும் பேய்க்கு பயப்படுதாங்களான்னு செக் பண்ணி பார்க்கணும்.
யாருக்கிட்ட? இந்த விக்ரம் கிட்டயா?
நான் ஜெகன் மோகினி வந்திருக்கேன் விக்ரம்.
யாரு என்கிட்ட என்ன ஏமாத்து பாக்குறீங்க? டேக்கி சார், வா வேலை தானே. எங்கேயாவது மதியம் மூணு மணிக்கு பேய் வருமாடா? யாரை ஏமாத்துற? நைட்டு எட்டு மணிக்கு சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருப்பேன். மதியம் மூணு மணிக்கா? வாய்ப்பே இல்ல.
நான் ரத்த காட்டேரிடா. ஓ ரத்தத்தை குடிச்சு ஒண்ணு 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 ஓ ருசிச்சு சாப்பிட போறேன்டா.
டேய் கிஷோர், நீ தானே? டேய், அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கனா? அப்போ அவன் இல்லையா?
ஓ ரத்தத்தை குடிப்பேன் விக்ரம்.
என் ரத்தமெல்லாம் அவள பரிசுத்தமான ரத்தமெல்லாம் இல்ல. அன்னொருத்த போறானே, அவன் ரத்தம் நல்ல பரிசுத்தமான ரத்தம் தான், அத குடிங்களேன்.
டேய் விக்ரம், எங்கேயாவது பேய் பரிசுத்தமான ரத்தத்தை குடிக்குமாடா? மடப்பயலே.
என்ன படப்பைலா? நீங்க ஒரு உண்மையான வீரமான பேயா இருந்தா என் முன்னாடி வாங்க பாப்பு.
அட மடப்பயலே, உன் முன்னாடி தானே நிக்க, உன் கண்ணுக்கு தெரியல.
என் முன்னாடியா? தெரியலையா?
அவ்வளவு நல்லவனாடா நீ.
என்ன சொல்றீங்க?
டேய், நான் கெட்டவன் கண்ணுக்கு தான் தெரிவேன் அப்படின்னா உனக்கு என்ன தெரியல அப்படிதானே?
தெரியல.
அப்ப நீ ரொம்ப நல்லவன்.
யாரு? நான்
ஆ, நீ நல்லவன் நினைக்கிறேன்.
நான் பண்ணாத அயோக்கியத்தனமே கிடையாது. நான் பிஞ்சிலே படுத்தவன். ஆமா, பேயா இருந்தாலும் அழகா இருந்தா விட மாட்டேன். பரவாயில்லையா?
ஏய், நான் பேயிலடா, ரத்த காட்டேரி, ரத்த காட்டேரி.
அழகா இருந்தா ரத்த காட்டேரி ஜெகன்மோகினி எதுவா இருந்தாலும் விட மாட்டேன்.
அட பாவி, இரு, உன் ரத்தத்தை குடிச்சு.
சார் காப்பாத்துடா.
உண்மையிலே நீ ரொம்ப கெட்டவன்.
கடைஞ்செடுத்த அயோக்கியன்.
இந்த காதல் கீதல்
பாக்குற புள்ளையெல்லாம் காதலிப்பேன். பேய அழகா இருந்தா கூட பேய கூட காதலிப்பேன்.
அவ்வளவு பாசக்காரனடா நீ.
பாசக்காரனா? ஜெகன்மோகினி, நீங்க என்ன ரொம்ப தீண்டி பாக்குறீங்க. நான் எப்படி பாசக்காரனா இருக்க முடியும்?
அத பாக்குற புள்ளையெல்லாம் காதலிக்கிறேன்னு சொன்னியே, அதுக்கு பேர் என்னடா ராசா?
அது காதல்.
காதலுக்கு தமிழ்ல அன்புன்னு அர்த்தம்டா மடப்பயல. பேய கூட அன்பு செலுத்துற ஒரு இனமாடா நீ, என் இனமாடா நீ, என் இனமாடா. இதுவரைக்கும் நீ மானிட பிறவியா இருந்தது போதும், வா என்னுடன் சேர்ந்து ஐக்கியமாயிரு.
உன் கூட ஐக்கியமாயிரணுமா? உன் கூட ஐக்கியமாயி நான் என்னம்மா பண்ண போறேன்? Thank you sir. அது என் காலு கையில ஆடுத. Thank you sir, காப்பாத்துடா.
உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. அவன் கண்ணுக்கும் நான் தெரிய மாட்டேன், உன் கண்ணுக்கும் நான் தெரிய மாட்டேன். ஆனா இப்ப பாக்குறியா உன் குறவலை எப்படி கடிச்சு துப்புறேனே. பயந்தாங்கல்லி, இது கமிஷனரா? இவங்க பாக்குற பிள்ளையெல்லாம் காதலிப்பாரா? ம், எப்படி காதலிக்கிறேன்னு நான் பாக்குறேன். இந்த ஜென்மத்துல உனக்குன்னா எனக்கு நீதான், வேற எவளுக்கும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். டேய் விக்ரம், நீ எனக்கு மட்டும்தான். உன் குழு குழு கண்ணு, உன் உருண்டை கண்ணு, உன் குறும்புத்தனம், உன் பேச்சு, இதுக்கெல்லாம் நான் அடிமை. இங்க பாரு விக்ரமே, என்ன தவிர நீ எந்த பிள்ளையாவது பார்த்த உன் கண்ணு ரெண்டையும் கடிச்சிருவேன். சீக்கிரம் வந்து வந்தா என் காதுல சொல்றேன். இப்ப என்ன, உனக்கு போலீஸ்காரினா பிடிக்காது, அவ்வளவுதானே? எனக்கு இது வேண்டாம், நீ எனக்கு வேணும். உன் குறும்புத்தனம், உன் பேச்சு, காலத்துக்கும் நீ என் கூட இருக்கணும். அந்த கட்டி அணைச்சுக்கிட்டு அந்த வாழ்க்கை எனக்கு போதும். I love you Vikram, I love you Vikram. அதே சேட்டை, அதே குறும்புத்தனம், நீ மாறவே இல்லடா. I love you Vikram, I love you Vikram. ஐயோ, விக்ரம் வந்துட்டானே, இப்ப என்ன பண்ண?
ரோஹிணி,
ஐயோ, இப்ப என்ன பண்ண?
ரோஹிணி,
ஆஹா, வேற வழி இல்ல, மயக்கப்பட்ட மாதிரி நடிச்ச வேண்டியதான். இவன் யாருக்காவது ஒண்ணுனா மட்டும் தான் பயப்படுவான், இல்ல துரி துரி கேப்பான், இல்ல கோவப்படுவான், இல்ல கத்துவான், அடிக்க கூட செஞ்சிருவான். வேண்டாம், மயக்கம் போட்ட மாதிரி விழுந்துட வேண்டியதான்.
ரோஹிணி, உன்கிட்ட தான் கேட்க என்னமோ சொன்னிய.
அம்மா அம்மா, விக்ரம், எனக்கு தலை சுத்துச்சா, அதான் விக்ரம்னு கூப்பிட்டேன்.
ஏ, உனக்கு என்ன பண்ணுது? அதான் நீ அப்ப வச்சு ஒரு மாதிரியா நின்றுக்க.
அப்பாடா, இவனே ஒத்துக்கிட்டான். எனக்கு தலை சுத்துது விக்ரம்.
இரு இரு, நான் டாக்டருக்கு போன் அடிக்க.
இல்ல, ஐயோ முடியலையே,
ஐயோ, நான் வந்து நேரம் பார்த்தாலுக்கு தலைச்சு தெரியுமா? இரு, அப்ப நீ சமையல் பண்ணலையோ? இல்ல, மீன் குழம்புலாம் வைக்கிறேன்னு சொன்னிய.
எனக்கு தலை சுத்துது விக்ரம்.
சரி சரி, ஒண்ணு இல்ல, நான் பாத்துக்கிட்டேன். ஐயோ, அது வந்து நீ யூனிஃபார்ம்ல இருந்திருக்கலாம்.
ஐயோ, என் வீக்னஸ் வேற பெரிய வீக்னஸ். ரோஹிணி, உன்னை பெட்ரூம்ல படுக்க வச்சிருட்டா?
அம்மா அம்மா, தலை சுத்துதே.
சரி சரி, இரு இரு, நான் தூக்கி கொண்டு பெட்ல கொண்டு போடுறேன்.
ஆஹா, அம்மா அம்மா.
ரோஹிணி, ரோஹிணி, மயங்கிட்டா பொறுக்க. ஐயோ, எப்படி? ஆ, கிஷோருக்கு போன் அடிச்சிட வேண்டியதுதான்.
அட லூசு பக்கி, கிஷோருக்கு போன் அடிக்க போறியா? ஐயோ,
கிஷோர் தான் இதுக்கு சரியான ஆளு. ஐயப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா.
ஒட்டா கிஷோருக்கு போன் அடிச்சிடலாம், எந்திக்கிறதும் பெஸ்ட்.
மயக்கம் தெளிஞ்சிட்டா?
தெளிஞ்சிட்டு. ஏன் சார் மயக்கம் போட்டு விழுந்திருக்கேனே, ஒரு தண்ணியை தூக்கி முறையில தெளிச்சோம் வச்சோம் பெட்ல கொண்டு போட்டோம், எதுவும் கிடையாதா? உங்களை நம்பி மயக்கம் போட்டு விழுந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மேலகத்துல போய் யம தர்மராஜாவை பாத்துக்கலாம். சிரிக்காதீங்க சார்,
எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல, எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ண தெரியாது. சரி சரி, இனி நான் பழகிக்கிறேன்.
தேவையில்லை,
கோபப்பட்டுட்டியா?
சிரிக்காதீங்க.
இப்போ நீ மயக்கத்துல இருந்து வெளியில வந்துட்டல?
ஆமா.
இப்ப மயக்கமே இல்லல்ல?
இல்ல.
கன்ஃபார்மா மயக்கம் இல்லல்ல?
இல்ல.
அப்படின்னா
அப்படின்னா
அது வந்து
வந்து
கேட்டா கூப்பிட மாட்டியே.
அது இல்ல, கூப்பிட மாட்டேன்.
அப்புறம் ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது. என்னடா இப்படி கேட்டுட்டானேன்னு நீ நினைக்க கூடாது. ஆசையா இருக்காதா?
ஐயோ பக்கி, என்ன உளருதுன்னு தெரியலையே. என்ன
இல்ல, ஆசையா இருக்கு. ஒரே
ஒரே
இந்த ஒருத்தருக்கு மட்டும்தான், தப்பா நினைச்சுக்கிடாத. அதுக்கப்புறம் கேட்க மாட்டேன்.
ஐயோ, என்ன கேக்குறேன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஒருவேளை என்னன்னு கேட்டு தரீங்க. பிபி ஏறுது.
எனக்கும் அப்படிதான். கேட்கறதுக்கு இப்ப யாருது, பதட்டமா இருக்கு, கை காலெல்லாம் உதறுது. ஆனா வாங்காம முடியாது.
என்ன
கோபப்பட மாட்டேன்ல?
பட மாட்டேன், சொல்லுங்க.
அது வந்து அது வந்து
என்ன என்னவோ கேட்க போறீங்க, எதனால முடியாது.
இல்ல, உன்னால மட்டும்தான் முடியும். எனக்கு இப்ப வேற வழி தெரியல. ப்ளீஸ்
இது சரிப்பட்டு வராது.
ப்ளீஸ் ரோஹிணி, ப்ளீஸ்.
இல்ல, நான் சமைக்க போறேன். நீங்க சமைக்க சொன்னீங்களா, உங்களுக்கு பிடிச்ச மீன் குழம்பு வைக்க சொன்னீங்களா, அதை வைக்க போறேன்.
அட, இதான் யார் ரோஹிணிங்கிறது.
என்ன சொல்றீங்க?
வயிறு ரொம்ப பசிச்சுது. நீ வேற ஆசை கட்டிட்ட மீன் குழம்புன்னு. திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்ட. எங்க மீன் குழம்பு கிடைக்காம போயிருமோன்னு ரொம்ப பதறிட்ட. பிபி ஏறிச்சு, கை காலெல்லாம் ஆட்ட கொடுக்க ஆரம்பிச்சுட்டு.
ஐயோ, அப்படியா?
ஆ, எப்படி உன்கிட்ட கேட்கனே எனக்கு தெரியல, கூச்சமா இருந்தது. நீ ஏன் இப்பதான் மயக்கம் போட்டு முடிச்சிருக்க, முடிச்சக்கிட்ட போய் எனக்கு வேணும்னு. ஆனா நீ என்ன புரிஞ்சுக்கிட்டு நீ ஏன் சொன்ன பாரு, இதான் ரோகிணிங்கிறது, இதுதான் என் ரோகிணிங்கிறது. என் மனசை புரிஞ்சுக்கிட்டு நீ ஏன் போய் சமைக்கிறேன்னு சொன்ன பாரு, மயக்கம் போட்டு விழுந்ததை கூட பொருட்படுத்தாம எனக்காக சமைச்சு போடுறேன்னு சொன்ன பாரு, இதுதான் என் ரோகிணிங்கிறது. இதுக்குதான் ரோகிணி எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நீ ஏன் சொன்ன பத்தியா?
அடேய், எனக்கு வர்ற கோத்துக்கு நான் கூட என்னமோ கேக்குறேன்னு நினைச்சிட்டேனே. இவன் கேக்குற விதமெல்லாம் அப்படித்தானே இருந்தது. நான் பதறிட்டேன்டா. இருந்தாலும் சந்தோஷமா இருந்தது. அதுல புசுக்குடி இப்படி மண்ணள்ளி போட்டுட்டியே. டூ பிளேட் டூ பிளேட் பச்சை புள்ள. ஐயோ.
என்ன ரோகிணி மனசுக்குள்ளே அழுதியோ?
ஆமா,
ஐயா இங்க பாரு, வெங்காயம் தக்காளி பழம் எல்லாத்தையும் கொண்டா, கரெக்டா கட் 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 பண்ணி தந்துருந்தேன்.
இதுக்கு முன்னாடி சமைச்சிருக்கீங்க?
கிச்சனே எப்படி இருக்குன்னு தெரியாது.
அப்புறம் எப்படி கட் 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 கட்டு?
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? வெங்காயத்தை எடுத்துக்கணும், கத்தி தானே, பெரிய கத்தி தானே, டப்பு டப்புன்னு ரெண்டு வெட்டு முடிஞ்சு போச்சு. தக்காளி பழத்தை நாலு வெட்டு முடிஞ்சு போச்சு.
எங்க போகணும்னு சொன்னீங்களே,
அந்த சுதாகர் இல்ல என்னை பார்த்து தலைதறிக்க ஓடுறான்.
உங்களை பார்த்து தானே?
ஆ, என்னை பார்த்து தலைதறிக்க ஓடுதான்.
என்ன பண்ணீங்க?
ட்ரைனிங் இருக்கும்போது லேசா ரெண்டு தட்டு தட்டுனேன், அதை மனசுல வச்சுக்கிட்டு இப்ப பழி வாங்குறானே, தெரியாத மாதிரி போறான். என்ன ரோகிணி?
ஒண்ணும் இல்ல, சமைக்க போறேன்.
மீன் வறுவல் கிஷோரி மனசுலட்டா?
எல்லாம் உண்டு. ம் சரி.
எனக்கு ஒருத்தர் போர் அடிக்கும். உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணா சொல்லி, நான் நல்லா பண்ணுவேன்.
உங்க ஹெல்ப் தானே? அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்தனே, ஆடி போயிட்டேன்.
கோவம்லாம் இல்லையே,
உங்க மேல கோவமா எப்படி வரும்? ஆனா ஒண்ணு, இதே மாதிரி ஓரவணைப்புல இருக்கணும். உன்னை கட்டி உன் தோல்ல சாயணும். அந்த ஒரு பாக்கியத்தை மட்டும் எனக்கு கொடுத்துரு.
நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும். என்ன என்ன ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி நான் பண்ணி தரேன்.
உன் தோல்ல சாயணும். உன் தோல் கிடைக்குமா? உன் மடியில படுத்து என் மனசுக்கு கவலையெல்லாம் சொல்லி அழணும். உன் மடி கிடைக்குமா? ஒரு தகப்பனா, காதலனா, கணவனா என் பக்க பலமா இருப்பியா?
ரோகிணி என்ன ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி நான் பண்ணி தரேன்.
இப்ப கேட்டனே.
என்ன கேட்ட?
அது ஒண்ணு இல்ல. சரி, நானே பாத்துக்கிறேன். டிவி என்ன பாத்துட்டு இருங்க. கிஷோருக்கு போன் அடிங்க, வந்துருவா.
சரி, உனக்கு கஷ்டமா இல்ல?
சந்தோஷமா இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
ம், குட், இப்படித்தான் இருக்கணும். என் செல்ல ரோகிணி. சரி, நீ போய் சமைச்சிட்டு சொல்லி, நான் டீ பார்த்துட்டு இருக்க, சீக்கிரம் சமைச்சிருந்தேன், ரொம்ப பசிக்குது.
ஆல்ரெடி எல்லாம் ரெடியா தான் இருக்கு. பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணி தந்துடுறேன்.
ஏன் ரோகிணி, ஏன் ரோகிணி தான். எங்க அம்மாக்கு என் மேல எவ்வளவு கோவம் இருந்தாலும் சரி, எனக்கு சாப்பாடு தரதுல அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. அப்படித்தான் இவ்வளவு இருக்கா. என்ன என்னமா கவனிக்கிறா. I like you Rohini, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனி பாரு உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு. உன்ன மாதிரி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு நான் பார்த்ததே இல்ல. உன்னை யாருக்கும் மிஸ் பண்ண மாட்டேன் ரோகிணி. உலகமே எதிர்த்தாலும் சரி, நீ தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு.